இந்த கரும்புல உங்களுக்கு தெரியாத சூப்பரான ஒரு ஹெல்த் பெனிஃபிட் இருக்குங்க. அது என்ன சொல்ல போறேன். கரும்பை இப்படி நல்லா மென்று சாப்பிட்றதுனால நம்மளோட ஓரல் ஹைஜீன் நல்லா இம்ப்ரூவ் ஆகுது. அயன், கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் போன்ற அருமையான ஊட்டச்சத்துக்கள் நிறைய இருக்கு. கரும்புல லாக்ஸேட்டிவ் ப்ராப்பர்ட்டிஸும் இருக்கு, டயூரிட்டிக் ப்ராப்பர்ட்டிஸும் இருக்கு. அப்படின்னா மலச்சிக்கல் போன்ற செரிமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு உதவி செய்யுது. யூரின் போனா எரிச்சல் இருக்கு, சரியா போக மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கும் நல்ல உதவியா இருக்கும். கரும்பு சாப்பிட்டா ஜுரம் வருமா அப்படின்னு பயந்துகிட்டு நிறைய பேர் கரும்பே வாங்காம இருக்கீங்க. அப்படிலாம் பயப்படாதீங்க. இயற்கையா விற்கிற தர்பூசணி சாப்பிடாம அதுல ஊசி போடுறாங்கன்னு நினைச்சிக்கிட்டு ரோஸ் மில்க் ராணி அப்படிங்கிற கடையில போய் எல்லாரும் ரோஸ் மில்கா வாங்கி குடிச்சாங்க. அதுல சேர்க்கிற கெமிக்கல்ஸ்னால தான் தொண்டை இன்ஃபெக்ஷன் அப்போ வந்துச்சு. இப்போ உள்ள சீசன்ல வைரஸ் காய்ச்சல், ஸ்ட்ரெப்டோகாக்கஸ், போர்டெல்லா பெர்டூசிஸ் இது மாதிரி நிறைய கிருமிகள் பரவிட்டு இருக்கு. அதனால நீங்க கரும்பு சாப்பிட்டாலும் சாப்பிடாட்டியும் வர வேண்டிய தொண்டை கரகரப்பு, சளி இருமெல்லாம் வந்துதான் ஆகும். அதனால இதை சாப்பிட்டா ஜுரம் வந்துடும் நினைச்சு இதை அவாய்ட் பண்ணாதீங்க. கரும்பு சாப்பிட்றதுனாலலாம் ஜுரம் வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. குளிர்ச்சியான பொருட்கள் அலர்ஜி இருக்கிறவங்களுக்கு வேணா கரும்பு சாப்பிட்டா கொஞ்சம் லைட்டா தொண்டை கரகரப்பு வேணா ஏற்படலாம், தவிர அதுவும் கொஞ்ச நேரத்தில் சரியாயிடும். இதெல்லாம் எங்களுக்கு தெரியும்பா, தெரியாத விஷயத்தை என்னமோ சொல்றேன்னு ஃபர்ஸ்ட் சொன்னியே அதை சொல்லு அப்படிங்கிறீங்களா? கரும்புல இருக்கக்கூடிய பாலிஃபினால்ஸும் ஃபிளாவனாய்ட்ஸும் லிவரை டீடாக்ஸ் பண்ணக்கூடிய என்சைம்ஸை ஆக்டிவேட் பண்ணுது. ஆயுர்வேத மருத்துவ குறிப்புகளில் மஞ்சக்காமலை, ஏதாவது ஜாண்டிஸ், ஹெப்படைட்டிஸ் போன்ற பிரச்சனைகளுக்கு கரும்பு ஜூஸை ஒரு சிகிச்சையாக கொடுத்துருக்காங்க. ஆங்கில மருத்துவத்தில் இன்னும் சாலிடான எவிடன்ஸ் அதுக்கு இன்னும் வரல. இப்போதான் பீஜிங் யூனிவர்சிட்டியில் 2025 ஒரு லாங் டேர்ம் ஸ்டடி கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா CYP2E1, KEAP1, nuclear factor kappa B இந்த பாத்வேஸ் மூலியமா alcohol induced liver injury, toxin induced hepatocytes இன்ஃப்ளமேஷனை prevent பண்ணுது அப்படின்னு பீஜிங் யூனிவர்சிட்டியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு மதுவே குடிக்காதீங்க, மதுவையே கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோம்னா விளையாட்டு செய்திகள் இத்துடன் நிறைவடைகின்றது அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ pongal சீசன் வேற, மது விற்பனை அமோகமாக இருக்கும். மது பிரியர்கள் கரும்பை ஞாபகம் வச்சுங்க. இவ்வளோ நன்மைகள் இருக்கிற கரும்பை மிஸ் பண்ணாமல் உடனே போய் வாங்கிருங்க. நீங்கள் கரும்பு வாங்கிட்டீங்களா இல்லையாங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்கலன்னு சொன்னால் வாங்கி தர போறியான்னு கேட்குறீங்களா? வாங்கிலாம் தர போகிறதில்ல. வாங்கலைன்னு சொன்னால் உடனே போய் வாங்குங்க. உள்ளூர் விவசாயிகளுக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்னு சொல்ல போகிறேன்.